வணக்கம் அக்கா, நான் தான் உங்கள் BoopathiMaths. இனிய மதிய வணக்கங்க. ஸோ லைவ் வந்துட்டோமா அப்படின்ட்டு ஒரு ரிப்ளை மட்டும் கொடுத்துருங்க, ஆடியோ கிளியராக இருக்கான்னு. Hello guys, okay. So railway எக்ஸாமுக்கான Group D எக்ஸாமுக்கான 2025க்கான notification நமக்கு வந்து 2024ல் வந்ததுக்கான போட்டித் தேர்வு இப்போ தான் நடந்துட்டு இருக்குது. 2025க்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வரப்போகுது, அதுக்கான ஷார்ட் நோட்டீஸ் அப்டேட் கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு 2026லையும் குரூப் டி போட்டித் தேர்வு கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் நம்மக்கிட்ட இருக்கு. அப்போ கன்சிஸ்டன்சி தான் விஷயம். நீங்கள் அடுத்த ஒரு வருடங்களுக்கு தொடர்ச்சியாக ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக போஸ்டிங்கை வாங்க முடியும். என்னால் அடித்து சொல்ல முடியும் உங்களால் வாங்க முடியும் அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா இப்போ நான் எக்ஸாம் எழுதுறதுல பாதி பேர் போயிடுவாங்க. இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் இருக்கு இல்லையா, இது இப்போ தான் அப்ளை பண்ண போகிறோம். இதுக்கு அப்புறமும் குரூப் டி போட்டித் தேர்வு இருக்குன்னு சொல்லி கன்ஃபார்மான ஒரு அப்டேட்டும் நமக்கு கிடைச்சிருச்சு. அப்போ இந்த இடத்துல கன்சிஸ்டன்சி is the key. ஓகேவா? ஓகே, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ என்ன அப்டேட் கிடைச்சிருக்கு, அதாவது பொங்கல் முடிஞ்சுங்க, நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா போட்டித் தேர்வுக்கு அப்ளை பண்ணுறோம். ஜனவரி 21ஆம் தேதி தான் ஆன்லைன் அப்ளிகேஷனே ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு முன்னாடி நான் அடுத்த 6 மாதங்களுக்கு எங்கே இருக்க போகிறேன், எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் பிளான் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் தேதியிலிருந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கணும். அப்ளை பண்ணும்போது ஓபிசி சர்டிஃபிகேட் இது போல் ஏதாவது உங்களுக்கு தேவையானது இருந்ததுன்னா டவுட் எல்லாருமே நண்பர்கள்ட்ட கேட்டு ப்ராப்பராக சர்டிஃபிகேட் எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நான் அப்ளை பண்ணிட்டு என்னோட ஃபுல் ஃபோக்கஸ் என்னோட ப்ரிப்பரேஷனில் தான் இருக்கணும். ஜனவரி 21ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 20ஆம் தேதி வரைக்கும் ஒரு மாதம் காலத்துக்கு இந்த போட்டிக்கு, அதாவது இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிப்பதற்கு ஒரு மாதம் காலம் வந்து பார்த்தீங்கன்னா டைம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஏஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 33ங்க. இந்த 33ங்கிறது ஜென்ரல் கேட்டகரிக்கு, you are கேட்டகரிக்கு தான் என்ன அப்படின்னா 33. அப்போ இதுல இருந்து ஓபிசிக்கு ஒரு 3 வருஷம், அப்போ 36 வரைக்கும் ஓபிசி.
எஸ்சி எஸ்டிக்கு ஒரு 5 வருடம் 38 வரைக்கும். இது இல்லாமல் ரிலாக்ஸேஷன் எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டா இது போல இருக்கக்கூடிய கோட்டாக்களுக்கு தனித்துவமாக என்ன இருக்கும் அப்படின்னா ரிலாக்ஸேஷன் உண்டு. அப்போது இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா 22,000 வேக்கன்சி எனக்கு கைக்குள்ளே இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய 3000 வேக்கன்சி கிட்ட சதன் ரயில்வேக்கு இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் ப்ரிப்ரேஷன் என்ன பண்ண ஆரம்பிச்சிருங்களா, ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இப்போ மிகப்பெரிய கேள்வியாக எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்னவா சார் இருக்கும், ஓகேவா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எஸ் சுனில் குணசீலன் கண்டிப்பாக. இப்போ என்னோட நான் எப்படி திங்க் பண்ணுறேனோ அதே நீங்களும் திங்க் பண்ணுறீங்க, உண்மைதான். சரி, அதை பற்றி பேசுவோம். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்னவா இருக்கும்? இப்போ ஒரு எதிர்பார்ப்பை கூட்டி கூட்டி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுவாங்க எப்பயுமே. இப்போ இதுலேயே கூட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனும் சேர்த்து கொடுத்துருக்கலாம். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்னவாக இருக்கும்? ஸோ கண்டிப்பாக 10th கண்டிப்பாக இருக்குங்க, don't worry. ITI மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி இங்கே கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. கண்டிப்பாக எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் மினிமம் வந்து 10th தான் வைப்பாங்க. அதனால don't worry, ஓகேங்களா? அதாவது இங்கே என்ன சொல்லிட்டான்னா educational qualification and medical standards as per the போஸ்ட்னு கொடுத்துட்டு as per the detailed send. இப்போ டீடைல்டு நோட்டிஃபிகேஷன் எங்கே வரப்போகுது? 21ஆம் தேதி ஜனவரி வரப்போகுது. அப்போ ஜனவரி 21ஆம் தேதி தான் நமக்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் தெரியுமா சார்னா மோரார்லேஸ் 10th தான் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், don't worry, 10th தான். ஓ கைஸ் சாரி 1026ங்க. 1026 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சதன் ரயில்வேக்கு 22,000 வேக்கன்சியில் 1026 வேக்கன்சி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா சதன் ரயில்வே ஹையஸ்ட் வேக்கன்சி ஒரு ஜோனுக்கு இருக்கும். அந்த ஜோன் தான் 3000 வேக்கன்சி கிட்ட இருக்கும். நம்மளது ஃபோர்த் ஹையஸ்டாக இருந்திருக்கும் 1026 வேக்கன்சி. இந்த எக்ஸாமுக்கு கட் ஆஃப்னா இந்த எக்ஸாமே இன்னும் நடந்து முடிக்கலீங்க, எப்படிங்க கட் ஆஃப் ப்ரிடிக்ட் பண்ண முடியும்? அதாவது ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது. அது மாதிரி நான் வந்து உருட்டலாம், அதுக்குன்னு ஓவரா உருட்டக்கூடாது இல்லை. எக்ஸாமே முடியாம நான் எப்படி வந்து கட் ஆஃபை சொல்ல முடியும்? அது மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. எக்ஸாமே முடியல, இன்னும் வந்து எக்ஸாம் டேட் தள்ளி போட்டு பிப்ரவரி 10, இன்னைக்கு டிசம்பர் 23, பிப்ரவரி 10 தான் போட்டித் தேர்வே முடியுது. அப்போ பிப்ரவரி 10க்கு மேலே போல் கிரியேட் பண்ணி யார் எவ்வளோ அட்டன் பண்ணியிருக்கிறாங்க, அட்டண்டன்ஸ் என்ன அப்படிங்கிற ஒரு சில பேராமீட்டர்ஸ் எல்லாமே செக் பண்ணி தான் நம்மளால என்ன பண்ண முடியும்னா கட் ஆஃப் எவ்வளோன்னு சொல்ல முடியும். இப்போ வாய்க்கு வந்ததும் சொல்லலாம், அது எனக்கு விருப்பம் இல்லை, ஓகேங்களா? 100 கட் ஆஃப் போடு எஸ்டிவி, ஓகேவா? 100 தான் ஏன் கட் ஆஃப், அடிச்சு விடுங்க சார், இதுதான் உங்க சரியான பதில் அப்படிங்கிறீங்களா? ஓபிசிக்கு ஏஜ் லிமிட் 36ங்க, 36. சிட்டி இன்டிமேஷன் இன்னும் வரலையா? ஜனவரி 20ஆம் தேதி வரைக்குமே சிட்டி இன்டிமேஷன் வரதுக்கான வாய்ப்பு உண்டு. சாரி, ஜனவரி 30 ஜனவரி 28ஆம் தேதி வரைக்குமே சிட்டி இன்டிமேஷன் லிங்க் வர வாய்ப்பு உண்டு. அப்போ ஜனவரி 28க்கு அப்புறமும் சிட்டி இன்டிமேஷன் லிங்க் வரலன்னா தான் பிரச்சனை. அதனால சிட்டி இன்டிமேஷன் லிங்க் வருங்க. வேற ஜோன் அப்ளை பண்ணலாமா? தாராளமாக அப்ளை பண்ணுங்க. போஸ்டிங் அங்கே தான், பார்த்துக்கோங்க. இங்கிருந்து அவ்வளோ சீக்கிரமாக வாங்கிட்டு வந்துட முடியாது. சார், ஆர்ஆர்பி ஜேஇ ஃபர்ஸ்ட் வருமா, ஆர்ஆர்பி என்டிபிசி வருமா? ஆஸ் பர் நோட்டிஃபிகேஷன் என்ன ஆர்டரில் ஜேஇக்கு அப்புறம் தான் என்டிபிசி நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குன்னா ஜேஇக்கு அப்புறம் தான் என்டிபிசி எக்ஸாம் வருங்க. ஓகே கைஸ், சதர்ன் ரயில்வேக்கு 1026 வேகன்சி இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த டைம் நம்ம வேகன்சி நம்மளே அடிக்கணும். இப்போ நம்மளோட மாணவர்கள் எல்லாமே என்ன ரேஞ்சில் இருக்காங்கன்னா கைஸ், கிளாஸ் ஜாயின் பண்ணாங்க, படிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ 55க்கு மேக்ஸ் ரீசனிங்கில் வந்து கரெக்டாக 51+ எடுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. ஓகேங்களா? 51+ எடுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. இன்னும் அவங்களுடைய ஃபோக்கஸ் கரண்ட் அஃபேர்ஸ்லையும் சயின்ஸ்லையும் எடுத்து அடித்தா மாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். சரி, இதுக்கான ஆஃப்லைன் பேட்ச் சாட்டர்டே சண்டே, அதாவது நீங்கள் வாரத்தில் 7 நாட்களும் படிக்கலாம். சாட்டர்டே சண்டே முழுக்க முழுக்க வந்து கோச்சிங் கொடுத்து திங்கக்கிழமைலேருந்து வெள்ளிக்கிழமைக்குள்ளே டெஸ்ட் அது மாதிரி வச்சு ஒரே இடத்துலயே தங்கி மாணவர்கள் எல்லாமே ப்ரிப்பரேஷன் வேணும்னா கோயம்புத்தூரில் இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறையா மாணவர்கள் தங்கி இப்போ பெஸ்ட்டாக படிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ கூட ஒரு மாணவர்கிட்ட பேசினேன், சார் நான் 50 போட்டிருக்கிறேன், 55க்கு மேக்ஸ் ரீசனிங்கில் மட்டுமே போதுமே, கரண்ட் அஃபேர்ஸையும் சயின்ஸையும் நான் இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி ஒரு 35 மார்க் அது ரெண்டுலேயும் எடுத்தோம்னா 85 மார்க் கன்ஃபார்ம் போஸ்டிங். 6 மாதம் 7 மாதம் ஒரு கடின உழைப்புக்கு கிடைச்ச ஒரு பலனாக இருக்கும். ஸோ இங்கே நீங்கள் வரலாம். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேளுங்க. நான் என்ன பண்ணுறேன்னா டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணலான்னா ஆஃப்லைனில் இங்கே தங்கி ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியோட இருக்குது, பக்கத்தில் பிஜிலாம் நிறையா இருக்குது. அவங்களோட நம்பர்ஸ்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ மற்றபடி நம்மளோட கைடன்ஸும் நம்மளோட ஃபுல் கைடன்ஸ் உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? சரி, ஓகேங்க. ஸோ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இதோட நான் லைவை முடிச்சுக்கிறேன். ஸோ உங்களுக்கான பேட்ச் எல்லாமே வந்து ஜான்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஜான் 4லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூ பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஜனவரி 4லேருந்து சக்ஸஸ் பேட்ச், ரயில்வேக்கான success batch, A to Z foundation batch, online offline ரெண்டுமே சேர்ந்து. ஆன்லைனில் எப்போ வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம், இந்த நொடியை கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஆஃப்லைனில் ஜான் 4லேருந்து. ஸோ நீங்கள் இங்கேயே ஸ்டே பண்ணி எல்லா ஃபெசிலிட்டியோட வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கான சார்ஜஸ் பண்ணிப்பாங்க. நம்ம கோர்ஸ்க்கான சார்ஜஸ் நான் மினிமம் நான் உங்கள்கிட்ட வாங்கிப்பேன். 1 இயர்க்கே கம்மியாக தான் வாங்கிப்பேன். ஒரு 9000க்குள்ளே தான் பர் இயர்க்கே வரும். ஆன்லைன் ஆஃப்லைன் எல்லாமே சேர்த்து. அதில் ஆன்லைன் கோர்ஸோட ஃபீஸ் 3200 அதுலேயே வந்துடும். A to Z எல்லாமே கொடுத்துருவோம். நீங்கள் மண்டேலேருந்து சண்டே வரைக்கும் ஃபுல் டே உட்காந்து படிச்சுக்கலாம். ஃபுல் ஆஃப்லைன் கைடன்ஸ் இருக்கும். சாப்பிட்றதுக்கு இதுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பிஜி மாதிரி நிறையா இருக்குது. ஸோ பக்கத்துலேயே நியர்பையே வந்து ரெஃபர் பண்ணுறேன். எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா படிக்க ஆரம்பிங்க. கேஸ் ரியல் தான் இது. எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வரப்போகிறது, அவ்வளோதான். திங்கக்கிழமை எம்ப்ளாய்மெண்ட் நியூஸில் இதே பேப்பர் கட்டு இருக்கும். இவங்க அதுக்கு முன்னாடி ரெடி பண்ணி வச்சுட்டாங்க, அவ்வளோதான். ரியல் தான், don't worry. Okay, நன்றி, வணக்கம், பாய் பாய், see you guys. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.